வணக்கம் சகோ. தொடர்ந்து 2 நாளாக சினிமா நியூஸ் எதுவும் நம்ம சேனலில் பார்க்க முடியல. இன்னைக்கு எக்கச்சக்கமான சினிமா அப்டேட்ஸ் வந்திருக்கு. வாங்க ஒவ்வொன்றும் பார்த்துடலாம். ஆக்டர் கவினுடைய ஸ்டார் படம் இப்போ தேட்டரில் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆயிருக்கு. டாடா ஸ்டார் அப்படின்னு ரெண்டு படத்துடைய மிகப்பெரிய சக்ஸஸ்க்கு அப்புறமா ஆக்டர் கவின் நடிக்க போகிற புது படத்துடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான பூஜையும் நடந்திருக்கு. இந்த படத்துடைய அஃபிஷியல் டைட்டிலையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு மாஸ்க் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. கவின் ஹீரோவா நடிக்கிற இந்த படத்தை டைரக்டர் வெற்றிமாறன் ப்ரொடியூஸ் பண்றாரு. இந்த படத்தில் ஆக்டர் ஆண்ட்ரியா ஒரு முக்கியமான ரோலை நடிக்கிறதா மூவி டீம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு மே 19 ஆக்டர் லட்சுமி மேனனுடைய பர்த்டே. அவங்களுடைய பர்த்டே ஸ்பெஷலாக அவங்க நடிச்சிருக்க சத்தம் படத்துல இருந்து அவங்களுக்கு பர்த்டே விஷோட ஒரு போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆக்டர்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இவங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்டர் அசோக் செல்வன் நடிச்சிருக்க புது படம் தான் எனக்கு தொழில் ரொமான்ஸ். இந்த படத்துடைய அஃபிஷியல் ட்ரைலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரைலர் நல்லா இருக்கு, செக் பண்ணி பாருங்க. சூரி ஹீரோ நடிச்சிருக்க கருடன் மூவியோட கர்நாடகா தேட்டரிக்கல் ரைட்ஸை ஏவி மீடியா வாங்கிட்டாங்க. இந்த நியூஸை மூவி டீம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் மே 31 தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. ஆக்டர் சரத்குமார் நடிச்சிருக்க ஹிட் லிஸ்ட் படத்துடைய அஃபிஷியல் ட்ரைலரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் விஜய் கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு புதுமுக நடிகரும் இந்த படத்தில் லீட் ரோல்ல நடிச்சிருக்காரு. இந்த படம் ஒரு சைக்கோ கிரைம் த்ரில்லர் மூவியா எடுத்திருக்காங்க. இந்த படத்துடைய ட்ரைலர் பார்க்குறப்ப ஹாலிவுட்ல ஷா அப்படிங்கிற ஒரு சைக்கோ கிரைம் த்ரில்லர் மூவியை பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ஷா படங்கள்ல எப்படி வினோதமான முறையில் நிறைய பேரை டார்ச்சர் பண்ணி பயங்கர கொடூரமாக கொலை பண்ணுவானோ அதே மாதிரி தான் ஹிட் லிஸ்ட் அப்படிங்கிற இந்த படத்துடைய ட்ரைலர் பார்க்குறப்ப அந்த காட்சிகள் அப்படியே இருக்கு. இந்த ட்ரைலர் பார்க்குறப்ப அந்த படத்துடைய சீன்ஸ் எல்லாம் அப்படியே இருந்தாலும் இந்த படத்தை எப்படி எடுத்திருக்காங்க, இந்த படத்துடைய ஸ்டோரி கான்செப்ட் எல்லாம் வேற ஜோனலில் இருக்கு. இந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படம் மே 31 தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு வில்லன் கேரக்டரில் டைரக்டர் கௌதம் மேனன் நடிச்சிருக்காரு. டைரக்டர் குகன் சென்னப்பன் டைரக்ஷனில் ஆக்டர் சத்யராஜ், வசந்த் ரவி இவங்க ரெண்டு பேரும் லீடாக நடிச்சிருக்க படம் தான் வெப்பன். ட்ரைலர் செம மாசாவும் ரொம்ப சூப்பராகவும் ஃபுல் ஃபிளிஜ் ஆக்ஷன் படம் அப்படிங்கிறத சொல்லுது. வெப்பன் அப்படிங்கிற இந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்தில் ஹைடெக்கான வெப்பன்ஸ் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ட்ரைலர் பார்க்குறப்பே தெரியுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த படத்தில் நம்ம சத்யராஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோட்டா இருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ட்ரைலர் பார்க்குறப்ப இவருக்கு சூப்பர் ஹியூமன் ஸ்ட்ரென்த் இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. ஒன்று இவர் சூப்பர் ஹீரோவா இருக்கணும், இல்லை ரோபோட்டா இருக்கணும். டோட்டலாக சொல்லணும்னா ட்ரைலர் நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். த மர்டரர் அப்படிங்கிற ஒரு Hollywood crime thriller movie July 27 நெட்ஃபிளிக்ஸ்ல release ஆகும் அப்படின்னு மூவி டீம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி ஹீரோவா நடிக்கிற அவருடைய 51வது படத்துடைய அஃபிஷியல் டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஆஸ் அப்படின்னு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்தை டைரக்டர் ஆறுமுககுமார் டைரக்ஷன் பண்றாரு. இந்த படத்துல ஹீரோயினா ஆக்டர் ருக்மணி வசந்த் நடிக்கிறாங்க. ஹாலிவுட் ஆக்டர் will Smith நடிச்சிருக்க படம் தான் Bad Boys Ride of the Dead. இந்த படம் ஜூன் 7 ஹிந்தி, இங்கிலீஷ், தமிழ், தெலுங்கு லாங்குவேஜில் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. மலையாளம் ஆக்டர் உன்னி முகுந்தன் ஹீரோ நடிச்சிருக்க படம் தான் மார்க்கோ. இந்த படத்துடைய ஷூட்டிங் மூணாரில் நடந்துட்டுருச்சு. இப்போ மூணாறு ஷூட்டிங் ஷெடியூலை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் மூவி டீம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஜுராசிக் வேர்ல்டு மூவியை பேஸ் பண்ணி இப்போ ஒரு அனிமேஷன் வெப் சீரிஸை எடுத்திருக்காங்க. இந்த வெப் சீரிஸ் நெட்ஃப்ளிக்ஸில் மே 24 ரிலீஸ் பண்ணுறாங்க. டைரக்டர் வெங்கட் பிரபு டைரக்ஷனில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்க படம் தான் TheGreatestOfAllTime. இந்த படத்தில் நம்ம தளபதி டூயல் ரோலில் நடிச்சிருக்காரு. இல்லை டீனேஜர் லுக்குக்காக மூவி டீம் விஎஃப்எக்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி படம் எடுத்திருக்காங்க. பிரபலமான மார்வல் சூப்பர் ஹீரோஸ் மூவிக்கு விஎஃப்எக்ஸ் பண்ண அமெரிக்கன் கம்பெனி கிட்ட தான் இந்த படத்தில் விஎஃப்எக்ஸ் எல்லாம் பண்றாங்க. இப்போ அமெரிக்காவில் நம்ம தளபதிக்கான விஎஃப்எக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் மூவி டீம் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று நடந்த ஆர்சிபி சிஎஸ்கே உடைய ஐபிஎல் மேட்ச்ல டைரக்டர் சங்கரும் உலகநாயகனும் கலந்துக்கிட்டு ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ்ல இந்தியன் 2 படத்தை ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, டைரக்டர் சங்கர் இந்தியன் 3 வரும் அப்படின்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துடைய கதை ரொம்பவே லென்த்தாக இருக்கிறதுனால மொத்த கதையும் பார்ட் 2லேயே சொல்ல முடியல. அதனால தான் பார்ட் 3 எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ட் 3க்கான ஷூட்டிங்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டாராம். பார்ட் 2 ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் 6 மாதம் கேப் விட்டு பார்ட் 3 ரிலீஸ் ஆகும் அப்படின்னு டைரக்டர் சங்கர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு பார்த்த இந்த சினிமா இன்ஃபர்மேஷன் வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.